ஒருத்தரை மாத்தணும்னு நினைச்சீங்கன்னா அது கண்டிப்பா வந்து நடக்கவே நடக்காது. நாம யாரையும் யாருக்கும் அட்வைஸ் பண்ணியோ இல்ல வந்து சண்டை போட்டோ இல்ல கோச்சிக்கிட்டோ நீங்க சாப்பிடாம இருந்தோ இல்ல தூங்காம இருந்தோ நீங்க ஒருத்தரை வந்து மாத்தணும்னு நினைச்சீங்கன்னா அங்கேயே நீங்க ஏமாந்து போயிட்டீங்கன்னு தான் அர்த்தம். ஏன்னா அந்த டைம்ல ஒருவேளை அவங்க மாறின மாதிரி தெரிஞ்சாலும் அவங்க ஆக்ட் பண்றாங்கன்னு அர்த்தம். யாரையும் யாரும் மாத்த முடியாது. நமக்கு நம்மளே வேணா மாத்திக்கலாம் செல்ஃபா. அது ஹஸ்பண்டா இருக்கட்டும், ஒய்ஃபா இருக்கட்டும், யாரா வேணாலும் இருக்கட்டும். இதனால இந்த கேரக்டர்னால வந்து என் ஃபேமிலி பாதிக்கப்படுது, இந்த கேரக்டர்னால என்னோட சந்தோஷம் கெடுது, என்னை சுத்தி இருக்கிறவங்க நிம்மதியா இல்ல அப்படின்னு நமக்கு தோணும் போது நம்ம ஒரு கட்டத்துல சேஞ்ச் ஆகும் பாத்தீங்களா, அது பெர்மனன்ட். அது என்னைக்குமே வந்து திருப்பி மாறவே மாறாது. அதனால ஒரு ஒருத்தரையுமே சுயமாவே சிந்திச்சு முடிவெடுக்க விட்டுறணும். நீங்க ஸ்பேஸ் கொடுத்துருங்க. நீங்க அந்த ஸ்பேஸை எடுத்துக்கிட்டு நான் திருத்துறேன், நான் மாத்துறேன்னு நினைச்சீங்கன்னா திடீர்னு ஒரு நாள் என்னடா எல்லாமே சரியா போயிட்டு இருந்துச்சு, இன்னைக்கு திடீர்னு இப்படி மாறிட்டாங்களோன்னு தோணும். அவங்க மாறவே இல்லை, அவங்க அப்படியே தான் இருக்காங்க இல்லையா? சோ நீங்க மாறிட்டாங்கன்னு நினைச்சிட்டு இருக்கீங்க, அவங்க ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க, மாறல. ஓகேவா? அதனால வந்து உங்க லைஃப சந்தோஷமா கொண்டு போங்க. நீங்க யாரையும் கஷ்டப்படுத்தாம இருங்க. உங்களால யாராவது கஷ்டப்படுறாங்கன்னா நீங்க மாற ட்ரை பண்ணுங்க.